Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்படும். அதில் சரத் பொன்சேகாவினுடைய ஒரு விடயம் தொடர்பாக பார்க்கணும். அண்மை காலமாகவே எங்களுடைய பல காணொலிகளில் இந்த சரத் பொன்சேகா சொன்ன சில விஷயங்களை நாங்கள் முன்னிலைப்படுத்தி சொல்லியிருப்போம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு வகையில் புனை கதைகள்ன்ற பாணியில் சில விஷயங்களை அவர் சொல்லியிருப்பார். கிட்டத்தட்ட அது அவர் உண்மையை சொல்லுகின்றாரா இல்லை அது புனை கதைகள் மாதிரி தான் அவர் சொல்கின்றாரா இல்லை தன்னுடைய அரசியல் இருப்புக்காக அவர் சொல்கின்ற விடயங்கள் தான் இதுகளான்ற கேள்விகள் பலர்கிட்ட இருந்தும் எழுந்திருந்தது. இது சம்பந்தமான விமர்சனங்களை நாமல் ராஜபக்ச சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பொதுஜன பெரமுன தரப்பிட்டிருந்து சொல்லப்பட்டிருந்தது. இவர் பெரும பெரும்பாலும் இந்த ராஜபக்சக்கள் அணியினரை குறிவைத்து தான் இந்த விமர்சனங்களை முன்வைக்கிறார் என்ற கருத்து பலர் மத்தியிலேயும் இருந்து வருது. அது ராஜபக்சக்கள் மத்தியிலேயும் இருந்து வார இருந்து வாரது வந்து ஆச்சரியப்படுறதுக்குரிய விஷயம் இல்லை, இது சாதாரண விடயம்தான். ஆனால் அவர் சொல்கின்ற சில விஷயங்கள் கொஞ்சம் உணர்வுபூர்வமான, அதாவது வந்து சென்சிட்டிவான சில விஷயங்களை எடுத்து சர்வசாதாரணமாக அடிச்சு விட்டு போறாரோ என்ற கேள்வி இருக்கின்றது. அண்மையில் கூட இந்த இருபத்தி மூவாயிரம் உடலங்கள் சம்பந்தமாக விடுதலை புலிகள் அமைப்பினுடைய போராளிகளுடைய இருபத்தி மூவாயிரம் உடலங்கள் சம்பந்தமான விஷயங்கள் எங்களுக்கு கிடைக்கல. அதை விடுதலை புலிகள் அமைப்பினுடைய அலைவரிசையை பயன்படுத்தி தான் நாங்கள் தேடினார்கள். அதில் குறிப்பாக ஆளில்லா விமானங்களை வச்சு அது சம்பந்தமான தேடுதல் நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டது என்கிற விஷயத்தை சொல்கிறவர் பன்னெண்டாயிரம் பேர் சரணடைந்தார்கள் என்ற ஒரு விடயத்தையும் அதில் அவர் உள்ளடக்கி வச்சிருக்கிறார். இப்போ கிட்டத்தட்ட இந்த சரணடைந்தவர்கள் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது இந்த பன்னெண்டாயிரம் பேர் சரண சரணடைந்தார்கள் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். சவேந்திர சவேந்திர சில்வா வந்து சரணடைந்தவர்களை கொல்ல சொல்லி சொன்னார் என்ற விஷயத்தையும் சொல்கிறார். ஒரு கட்டத்தில் விடுதலை புலிகள் அமைப்பினருக்கு சார்பான விடயத்தை சொல்கிறார். இன்னொரு கட்டத்தில் விடுதலை புலிகள் அமைப்பினருக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை கையில் வச்சு கொண்டிருக்கிறார். விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் தங்களோட குடும்பத்துக்கு எதுவும் செய்யலை என்ற விஷயத்தை சொல்கிறார். விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் ஒரு சிறந்த வீரர், இறுதிப் போர் வரையிலையும் இருந்து களமாடியவர் என்ற விஷயத்தை சொல்கிறார். இறுதி வேட்டு வரைக்கும் இருந்து களமானவர் என்ற விஷயத்தை சொல்கிறார். இன்னொரு காலகட்டத்தில் அவர் சொல்கிறார், அதே விடயத்தை சொல்கிறார், தப்பி ஓடுவதற்காகத்தான் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் தப்பி ஓடுவதற்காகத்தான் மஹிந்த ராஜபக்ச போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தார் நாற்பத்தெட்டு மணி நேரம். சரி, இதை சொல்கிறவர் திருப்பி என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மஹிந்த ராஜபக்ச அவருடைய ஆட்சியில் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் இருந்திருந்தால் அவருக்கு ஒரு அமைச்சு பதவி கொடுத்திருப்பார் என்று சொல்கிறார். இப்படி ஏதோ ஒரு வகையில் இந்த போராட்ட வரலாற்றை களங்கப்படுத்துகின்ற சில விடயத்தை கூறுகின்ற அவர் ஏதோ ஒரு வகையில் தமிழ் மக்களுடைய வாக்கு வங்கி அல்லது தமிழ் மக்கள் மத்தியிலையும் தன்னுடைய அரசியல் இருப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக பட்டும் படாமலும் சில விஷ சில ராஜபக்சக்கள் மீதான விமர்சனங்கள் மூலம் விடுதலை புலிகளுக்கான நற்சான்றிதழையும் தந்துவிட்டு தான் போறார். இது எதுக்காக அவர் செய்கிறார் என்றது இன்னுமே ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. இது சம்பந்தமாக முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளருமாக இருக்கின்ற சுமந்திரன் அவர்களிடம் கேட்ட பொழுது, ஊடகவியலாளர் சந்திப்பில் இது சம்பந்தமாக வினவிய பொழுது அவர் சொல்றார், இது இன்று நேற்று நடக்கிற விஷயம் இல்லை, இது ஏற்கனவே பாராளுமன்றத்தில் இருக்கின்ற பொழுது இவர் சுமந்திரன் இவர் சரத் பொன்சேகா அவர்கள் அடிக்கடி இதை பேசிக்கொள்கிற விஷயம்தான். தன்னிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறார். அதாவது சவேந்திர சில்வா வந்து ஊடகங்களுக்கு முன்னால் பேசிய ஆதாரம் என்னட்ட இருக்குது, வெள்ளை கொடியிடம் வந்தவரை கொள்ளுங்க, அந்த ஆதாரத்தை வெளியில் வெளியிடுவேன், இதை சர்வதேச விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று இந்த அனந்தி சசிதரன் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூட பேசுகின்ற பொழுது இதை சர்வதேசத்தில் அவர் விடுவாரா என்ற கேள்விதான் கேட்கப்பட்டிருந்தது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பேசுகின்ற பொழுது சர்வதேச விசாரணையை மழுங்கடிக்க செஞ்சு உள்ளக பொறிமுறையினூடான விசாரணைக்கு கொண்டு வரத்துக்கு தான் யாரு சரத் பொன்சேகா இந்த வேலையை எல்லாத்தையும் செஞ்சு வருவார் என்ற பொழுது தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சொல்கிறார். அப்போ இதை சுமந்திரன் அவர்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறாருன்னா, ஒரு காலகட்டத்தில் சரத் பொன்சேகா அவர்கள் இந்த சர்வதேச விசாரணையை ஏற்றுக்கொண்டவர் தான். ஏண்டா பாராளுமன்றத்தில் கூட முன்னை நாட்களில் பகிரங்கமாக தான் சர்வதேச விசாரணைக்கு தயார் என்ற விஷயங்களை சொல்லியிருந்தார் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட இந்த இந்த போர் சூழலுக்கு பின்னரான தேர்தல்கள் வந்து இந்த மஹிந்த ராஜபக்சவுக்கும் சரத் பொன்சேகாவுக்கும் இடையிலான ஒரு பிளவை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. அந்த பிளவு தான் இப்போ இவர் இந்த அளவுக்கு பேசுவதற்கான விடயம். இதுவுமே இந்த இந்த தேர்தல் காலங்களில் மட்டும்தான் இந்த குற்றச்சாட்டை இவர்கள் முன்வைக்கின்றார்கள். ஏதோ ஒரு வகையில் தங்களுடைய அரசியல் இருப்புக்காக முன்னை நாள் நண்பர்களையும் எதிரிகளாக்கி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இங்கே உருவாகியிருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வெலிகமையினுடைய பிரதேச சபை தவிசாளர் ரசந்த விக்ரமசேகர அவருடைய மரணம் வந்து பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. காரணம் எதிர்க்கட்சியினருக்கு. காரணம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்களோட அதிகரிப்பு வந்து மிக மோசமாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட நூற்றி ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாக இருக்கின்றன என்று ஆளுந்தரப்பே சொல்லுது. அந்த அளவுக்கு இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்களோட அதிகரிப்பு வந்து மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதில் குறிப்பாக இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் சம்பந்தமாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றுகின்ற பொழுது யார் இவர் சபாநாயகர் சொல்கிறார் என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இதற்குரிய நேரம் அல்ல, உங்களோட அவைக்கான நேரம் இங்கே ஒதுக்கப்படலை, இதற்கான நேரம் என்று சொல்லணும். அமலது மொழி ஏற்படுது, பிறகு அது தொடர்பாக பேசுவதற்கான நேரம் ஒதுக்கப்படுகின்றது. இப்போ ஆனந்த விஜயபால பேசுகின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு குற்ற சம்பவங்களுடன் தொடர்பட்ட ஆள் தான் இவர். அந்த முரண்பாட்டில் தான் இங்கே இவர் கொல்லப்பட்டாரே தவிர இதற்கும் பொதுமக்கள் பாதுகாப்புக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. பொதுமக்கள் பாதுகாப்புக்கான அச்சுறுத்தல் எதுவும் இதால் ஏற்படுத்தப்படவில்லை, பொதுமக்களுக்கு எந்த ஒரு விடயமும் இதில் பாதிப்பில்லை என்ற விஷயத்தை சொல்கிறார். இதே தேசிய மக்கள் சக்தி இந்த விஷயத்தை சொல்ல, ஐக்கிய மக்கள் சக்தி என்ன விஷயத்தை சொல்கிறேன்னா, ஏதோ ஒரு காரணத்துக்காக இவர்கள் வேண்டுமென்றே இந்த பழி போட பார்க்கின்றார்கள், இவர் இந்த இந்த ஒரு கொலையை மறைப்பதற்காண்டி இந்த விஷயத்தை இவர்கள் கொண்டு வாரார்கள் என்று யார் சொல்கின்றார்கள் என்று பார்த்தீங்கன்னா ஐக்கிய மக்கள் சக்தி. ஐக்கிய மக்கள் சக்தி இன்றைய தினம் ஒரு கருப்பு ஆடைகளோடு வந்து இந்த எதிர்க்கட்சியினர் கருப்பு ஆடைகளோடு வந்து இந்த லசந்த விக்ரமசிங்கருக்கான கொலைக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்கிற விஷயத்தை முன் முன்வைத்திருந்தார்கள். இதில் கிட்டத்தட்ட அந்த கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் பேசுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விடயத்தை சொல்கிறார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட விடயத்தில் இந்த எங்களுடைய கட்சி சார்ந்த இவர் கொல்லப்பட்ட விடயத்தை இவர்கள் மடைமாற்றம் செய்வதற்காகத்தான் இவரும் ஒரு பாதாள உலக குழுக்குள்ளே ஈடுபட்டவர் என்ற விஷயத்தை சொல்ல வருகின்றார்கள் என்ற விஷயத்தை இவர் சொல்கிறார். இதே நலிந்த ஜெயச அவர்கள் பேசுகின்ற பொழுது என்ன சொல்றாருண்டா, இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களை நீங்கள் அறிக்கையிடுகின்ற பொழுது மிகவும் அவதானமாக அறிக்கையிடணும். இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களை பிரபலப்படுத்துகின்றது போல, மக்கள் மத்தியில் இதை கொண்டு போய் சேர்க்கின்றது போல, அதாவது எப்படி சேர்க்கின்றதா ஒரு ஒரு சாதகமாக சேர்க்கின்றது போல செய்ய வேண்டாம் அறிக்கையிடல்களை என்று ஊடகத்துறைக்கும் கூட எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அதில் குறிப்பாக நூற்றி ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் இதுவரையுமே பதிவாக இருக்கின்றன. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களால் யாருக்கு பாதிப்பு ஏற்படுதுன்னா பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. தயவு செஞ்சு அறிக்கையிடுகின்ற பொழுது மிகவும் அவதானமாக இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் தொடர்பான அறிக்கையிடலை மேற்கொள்ளுங்க என்று யார் சொல்லியிருக்கிறார் பார்த்தீங்கன்னா நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகவே ஆனந்த விஜயபால, நலிந்த ஜயதிஸ்ஸ போன்ற இந்த ஆளும் தரப்பில் இருக்கிற அமைச்சர்கள் இறுதியில் என்ன விஷயத்தை சொல்ல வாருகிறார்கள் என்றால், இது வந்து அவர்களுக்குள் ஏற்பட்ட பாதாள உலகக்குழு முரண்பாட்டில் ஏற்பட்ட ஒரு விடயம்தான், இதற்கும் பொதுமக்களுக்கும் எந்த சம்பவமும் இல்லை. சைத் பிரேமதாச சொல்லுகின்ற பொழுது ஒரு மக்கள் பிரதிநிதிக்கு இப்படி நடந்திருக்கின்றா அதற்கு பொறுப்பு கூற வேண்டிய அரசாங்கம் என்று சொல்கிறார். போலீஸ் மா அதிபர் இதை இதை பற்றி பேசுகின்ற பொழுது இதற்கு நாங்கள் குழு நியமிச்சிருக்கிறோம், இது சம்பந்தமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றது, ஒரு நியாயமான ஒரு தீர்வை இதற்கு தருவோம் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே தொடர்ந்துமே இவர்களுடைய இந்த நிலைப்பாடுகள் மக்கள் மத்தியில் ஒரு தெளிவுத்தன்மையை ஏற்படுத்த தவறுதோ என்ற கேள்வி ஒன்று எழுகின்றது. சரி, இது இவ்வாறு கேட்க பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு கிழக்கு மாகாணத்தில் அறுநூற்றி எழுபத் எழுபது ஏக்கருக்கு மேற்பட்ட நிலப்பரப்புகள் விடுவிக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார். அதில் முப்பத்தி நாலு புள்ளி அஞ்சு எட்டு ஏக்கர் நிலப்பரப்பு கிழக்கில் மட்டுமே விடுவிக்கப்பட இருக்கின்றது என்கின்ற தகவலை சொல்லியிருக்கிறார். இந்த விடுவிக்கப்படுறது என்ற விஷயத்தை வச்சு பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் இவர்கள் காணி விடுவிப்ப தங்களுடைய அரசியலுக்கு சாதுரியமாக பயன்படுத்தி கொள்கின்றார்களோ என்ற கேள்வி இருக்கிறது. என்று பார்த்தீங்கன்னா அண்மையில் பலாலி பாதை விடுவிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்ட போதும் கூட நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது. ஆனால் இங்கே காணி விடுவிப்பு என்கின்ற ஒரு விடயத்தை மையப்படுத்தி வெறுமனே பாதை விடுவிப்பு என்பது விடயம் தான் அங்கே பெரிதும் இருந்தது. ஆனால் வெளியில் காட்டைக்கு அதுவும் ஒரு காணி விடுவிப்பு என்ற ஒரு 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 கருத்து கணிப்பில் தான் போய் சேருது மக்கள்கிட்ட அல்லது சர்வதேசத்திட்ட. அப்போ இங்கே அங்கே மரங்களில் இருக்கிற காணிகள் விடுவிக்கப்படாமல் வெறுமனே பாதை விடுவிக்கப்பட்டதால் என்ன பயன்? ஒன்று, அந்த பாதை பஸ் பிரயோகத்துக்காக பயன்படுத்தப்படலாம், அங்கே வேறு என்ன பயன் என்ற ஒரு கேள்வி ஒன்று எழுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த விவசாய மக்களுடைய காணிகளை இராணுவத்தினுடைய வைத்தியசாலை கட்டுமான பணிகளுக்காக ஆக்கிரமிப்புகள் நடைபெறப் போகின்றது என்கிற விஷயம் வந்து பேசுபொருளாக மாறியது. சரி, இது இவ்வாறு இருக்க முல்லைத்தீவு பாராளுமன்ற உறுப்பினர், வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்கள் பேசுகின்ற பொழுது, எதற்காக இந்த அரசாங்கம் இருக்கு? ஒன்று காடழிப்பத கொள்கையா, காடழிப்பவர்களை பாதுகாக்கிறத கொள்கையா வச்சு ஒன்று இருக்குதா, இல்லது மக்களது காணிகளை ஆக்கிரமிக்கிறதுக்காண்டி தான் இந்த அரசாங்கம் செயல்படுதா என்ற விஷயத்தை நான் ஜனாதிபதியை நேரடியாகவே கேட்பேன் என்று அவர் தன்னுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்தி கொண்டுவார். தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசியல் பரப்பில் இந்த காணி விடுவிப்பு சம்பந்தமான பல இறுக்கங்களை கொண்டு வந்திருந்தாலும் கூட, குறிப்பாக துரைராசா ரவிகரன் பேசுகின்ற பொழுது இந்த மகாவலி எல் வலயம் என்றது தமிழர்களுக்கு எதிரான ஒரு ஒரு கொள்கை அடிப்படையிலாக உருவாக்கப்பட்ட என்ற விஷயத்தை அவர் சொல்கிறார். சரி, இது இவ்வாறு இருக்க ஏதோ ஒரு வகையில் இந்த காணி விடுவிப்பு சம்பந்தமான விஷயங்களை இவர்கள் சரளமாக பேசிக்கொண்டிருக்கின்றார்களே தவிர, ஆனால் பெருமளவான காணிகள் இன்னுமுமே இராணுவத்தின் கைப்பிடியில் தான் இருக்கு. முன்னை நாட்களில் இருந்த அரசாங்கங்கள் இதை விடுவிக்கான காரணம் ஒரு வலதுசாரி மனப்பான்மை கொண்ட அரசாங்கங்கள் அல்லது போர் நடைபெறுவதற்கு பெரிதும் உதவியாக இருந்த அரசாங்கங்கள், தமிழ் மக்கள் எதிர்ப்பு சிந்தனையை அதிகம் தெளித்த அல்லது அதிகம் பேசிய அரசாங்கங்கள் என்ற விமர்சனம் அந்த அரசாங்கங்கள் மேலே முன்வைக்கப்படுது. ஆனால் இந்த இடதுசாரி சிந்தனையோட வந்த ஜேவிபி என்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மேலே இருந்த நம்பிக்கை என்று பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு வகையில் இவர்கள் விடுவிப்பார்கள், போராட்ட சிந்தனையிலிருந்து தான் வந்தவர்கள். முன்னை நாட்களில் விடுதலை புலிகள் அமைப்பினருக்கும் ஜேவிபியினருக்கும் ஒரு பகை இருந்தது. அது தமிழ் மக்கள் மேலே திசை திருப்பப்பட்டது. அது எல்லாருக்குமே திசையும் தெரியும். மிக பிரதானமான போராட்டங்கள் கூட முன்னெடுக்கப்பட்டது. டில்வின் சில்வா கூட அண்மையில் பேசுகின்ற பொழுது இந்த விஷயத்தை தன் பக்கம் தங்கள் பக்கம் பிழை இல்லை என்ற மாதிரி தான் பேசியிருந்தார். இது வந்து ஜேஆர் ஜெயவர்த்தனவால் செய்யப்பட்ட இன அழிப்பு, இன மோதல் என்ற வகையில் தான் பேசியிருந்தார். சரி, இது இவ்வாறு இருக்க என்னதான் பழைய பகை இருந்தாலும் அதை மறந்துவிட்டு ஏதோ ஒரு வகையில் போராட்ட சிந்தனை கொண்ட இயக்கம் என்ற வகையில் இவர்கள் இந்த காணிகளை மக்களின் கையில் கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை இருந்தது. ஆனால் அதுவும் இப்போ கொஞ்சம் மக்கள் மத்தியில் ஏமாற்றம் தான் இருந்திருந்தது. இப்போ முன்னை நாட்களில் தேசிய மக்கள் சக்திக்கு இருந்த வரவேற்பு இப்போ இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்கணும். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கார் என்று பார்த்தீங்கன்னா, விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படங்களை சமூக வலைத்தளங்களில் பரப்பிய சம்பந்தமாக பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய அமைப்பாளர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் அவர்கள் கைது செய்யப்பட விசாரணைக்காக அழைத்து அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் விசாரணை அவர்களுடன் நடைபெற்றிருந்தது. இந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது தேசிய பாதுகாப்பு என்று இவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் என்று சொல்லி இவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்னுமே இது ஒரு இறுக்கமான சூழ்நிலையில் இருக்குது என்ற விஷயத்தை சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் அண்மையில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரர்கள் பேசுகின்ற பொழுது என்ன விஷயம் சொல்லியிருக்காங்க, பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும், ஆனால் கொஞ்சம் காலதாமதமாகும். செப்டம்பர் மாதம் முதல்ல இது தொடர்பான அடுத்த கட்ட நபர்கள் தொடர்பாக நாங்கள் பேச முடியும் என்கின்ற பொருட்பட அவர் பேசியிருந்தார். இருந்தாலும் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டாலும் இங்கே புதிய பயங்கர புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் என்கிற ஒரு சட்டம் ஒன்று வேற இருக்கிறது. அப்போ அந்த சட்டத்தில் என்ன நடைமுறைகள் இருக்கிறது என்றுதான் இப்போ கேள்வி. வெறுமனே கொழுக்கட்டையும் மோதகம் போன்ற ஒரு அமைப்பில் தான் இந்த விஷயம் இருக்குதுன்றா, இதற்காக பின்னர் இந்த மாற்றம் என்ற கேள்வியும் எழுகின்றது. ஆக அவர்கள் இனி புதிய அரசியலமைப்பு போன்று உருவாக்குகின்ற பொழுது இந்த விஷயங்கள் உள்ளடக்கப்படுகின்ற பொழுது இதில் என்ன வெளியில் வரப்போகுதுன்றதான் கேள்வியாக இருக்கிறது. ஏற்கனவே இரண்டு பிரச்சனை தமிழர்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. அதில் பிரதானமான இரண்டு பிரச்சனை, ஒன்று பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும், புதிய அரசியலமைப்பில் சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமையா அல்லது ஐக்கிய ஆட்சி என்றது ஒரு ஏமாற்று வழியிலான முன்னை நாட்களில் மக்கள் மத்தியில் திணிக்கப்பட்ட சில விஷயங்கள் தான் இங்கே வரப்போதா என்ற பிரதானமான கேள்விகள் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. இதற்கு பதில் சொல்றதுக்கு இந்த அரசாங்கம் தயாரான்ற கேள்விதான் இப்போ எழுந்திருக்கின்றது. சரி, இது இவ்வாறு கேட்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஆனந்தன் ஆனந்தன் என்கின்ற நபர் இந்த செவ்வந்தியினுடைய கைதுக்கு பிறகு பேசப்படுகின்ற ஒரு நபராக இருக்கின்றார். செவ்வந்திக்கு வெளிநாடு செல்வதற்கு வெளிநாடு செல்வதற்கு கடல் மார்க்கமாக செவ்வந்தி வெளிநாடு செல்வதற்கு பட உதவிகளை செஞ்சவர் என்ற அடிப்படையில் இவருடைய கைது இடம்பெற்றிருக்கின்றது. இதில் வந்து இவர்கிட்ட இருந்த இவர்கிட்ட வீட்டில் இருந்து பிஸ்டல் ரக துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. சரி, இது இவ்வாறு கேட்க இது ஒன்று செவ்வந்தி விடயம். இன்னொன்று முக்கியமான விஷயம் இதில் பேசப்படுகிறது, ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்ற சூத்திரதாரிகளை தப்பியோட வைக்கிறதுக்கும் இதை உயர் உதவி செஞ்சிருக்கிறார். கிட்டத்தட்ட இதை ரெண்டு வகைகளை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒன்று வந்து இந்த பாதாள உலக கும்பல்கள் என்று வருகின்ற பொழுது ஏதோ ஒரு மக்கள் விரோத செயற்பாடுகளை செய்கிறவர் தான் என்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒரு பாதாள உலக கும்பலை பிடிக்கின்ற பொழுது ஏனையவர்களுடைய பெயர் பட்டியல் வெளியில வருது, அது ஒரு பக்கம் இருக்கு. ஏனைய குற்றச்செயல்களுக்கான ஒரு பாதையும் விரிவடைவதுன்னு தான் சொல்லுவாங்க. அண்மையில் கூட சக்ரான் சக்ரானுடைய மனைவி பலஸ்தீனி சம்பந்தமான விஷயங்கள் இன்னுமே வெளியில வரையில, அது ஒரு தேர்தல் நடவடிக்கையாக இருக்கின்றது. அதே மாதிரி தான் செவ்வந்தியும் அண்மையில தேர்தல் நடவடிக்கையாக இருந்தது. அதே மாதிரி கெகல் பத்திர பத்மையை பிடிச்ச பிறகு இந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வர படிக்கின்றது. அப்ப பிறகு செவ்வந்தியனுடைய கைது இடம்பெறுகின்றது. செவ்வந்திக்கு கெகல் பத்திர பத்மைக்கும் தொடர்பு இருக்கிற விடயங்கள் வெளியில வருது. இப்படி இதோடு சேர்த்து ராஜபக்சர்கள் சம்பந்தமான விடயங்களும் வெளியில வருது. அப்ப இந்த ஒரு சுற்றுவட்ட பாதையில பார்க்கின்ற பொழுது இப்போ ஆனந்தன் கைது செய்யப்படுகின்றார். இந்த உயிர்த்தனார் தாக்குதல் சம்பந்தமான விஷயங்கள் வெளியில வருது. அப்போ இந்த பாதை மீண்டும் உயிர்த்தனார் சம்பந்த உயிர்த்தனார் தாக்குதல் சம்பந்தப்படுத்தி அது சம்பந்தமான விடயங்களையும் வெளியில கொண்டு வருமோ என்ற கேள்விதான் எழுகின்றது. சரி, இது இவ்வாறு கேட்க இந்த பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்கள் தொடர்பாக பேசுகின்ற பொழுது பிரதி அமைச்சர் சத்துரங்க அபேசிங்க வந்து ஒரு விஷயத்தை சொல்றார். எல்லா இடத்துலையும் எங்களால் பாதுகாப்பை கொடுக்க முடியாது. என்றால் ஒரு பெரிய செயலத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், வேறு இடங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னா அந்தளவு நிதி எங்கள்கிட்ட இல்லை. அப்போ எப்படி நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறது? எல்லா இடமும் தான் இந்த குற்றச்செயல்கள் நடக்கிறது. இது வெறுமனே ஒரு பிரதி அமைச்சர் அல்லது ஆளும் கட்சியில் இருக்கிற ஆளுங்கட்சி தரப்பு சொல்கிற ஒரு விடயமான்ற விமர்சனங்களும் இப்போ எழுந்திருக்கின்றது. ஒரு மேம்போக்கான ஒரு ஆட்சி நடத்துகின்றார்களோ என்ற விமர்சனம் நடந்திருக்கின்றது. வெறுமனே ஒரு பொறுப்பு கூறல் என்கிற வருகின்ற பொழுது எல்லா வகையிலுமே சிந்திக்க வேண்டும். குறிப்பாக இந்த குறிப்பாக இந்த பாதாள உலக குழுக்களை சார்ந்தவர் என்று குற்றம் சாட்டப்படுகின்ற பெலியமனுடைய தவிசாளர் சுட்டுக் கொல்லப்பட்ட பிறகுதான் இந்த பிரச்சனைகள் வந்திருக்கின்றது. ஆகவே பாது பிரதேசத்தில் எங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியாது, வேறு இடங்களில் எங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியாது என்று சொல்கின்றவர்கள் முன்னைய நாட்களில் சொல்லப்பட்ட அதே பாணியத்தான் கையாளுகின்றார்களோ அல்லது இந்த பொதுஜன பெரமுன இவர்கள் மேலே முன்வைக்கிற குற்றச்சாட்டு உண்மைதானோ என்ற கேள்விகளும் எழுகின்றன. இப்போ இந்த பிரதியமைச்சர் பேசிய விடயம் சமூக வலைத்தளங்கள் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. ஒரு பொறுப்பேற்ற ஒரு பேச்சுவார்த்தை பிரயோகம் என்ற வகையில் இது பேசப்படுகின்றது. சரி, இப்படியாக பல விடயங்கள் எங்களுடைய அரசியல் பரப்பில் தொடர்ந்து வெளியாகிக் கொண்டே இருக்கின்றன. அந்த விடயங்களை தெரிந்து கொள்வதற்காக jaffnapodiyan சேனலோட இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.